Metti Oli, Nadhaswaram மற்றும் கோலங்கள் போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் தனது நகைச்சுவை நடிப்பால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த நடிகர் vijay raj உயிரிழந்தார். திருமுருகன் இயக்கத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி தொடரில் வீட்டோட மாப்பிள்ளையாக அனைவரையும் நக்கலடிக்கும் கதாபாத்திரத்தின் மூலம் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரின் மனதிலும் இடம் பிடிச்சார். அந்த தொடரில் அவருடன் நடித்த இயக்குனர் திருமுருகனுக்கு இவரது நடிப்பு மிகவும் பிடித்து போனதால் அவர் அடுத்தடுத்து இயக்கிய தொடர்களில் இவருக்கு சிறப்பான வேடங்கள் கொடுத்தார். திருமுருகன் இயக்கிய கோலங்கள், நாதஸ்வரம் ஆகிய தொடர்களிலும் நடித்த இவர் எம்டன் மகன் படத்திலும் ஒரு துணை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். தற்போது நாற்பத்தி மூன்று வயதான இவர் பழனியில் அவரது வீட்டில் திடீர் மாரடைப்பால உயிரிழந்திருக்கார். இந்த சம்பவம் சின்ன திரையினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு.